ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது, இந்த காதலில் வந்து உங்களுக்கு ஏன் இத்தனை அர்ப்பணிப்பு இருக்குது, இது காதலா இல்லை தேவையா சாபமா என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காதலை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த காதலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரப்போகுதா, என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக ஆத்மா காதல்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போ நம்ம ரீடிங்கில் போகலாம். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் பொருந்தக்கூடிய விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. இந்த காதலில் வந்து உங்களுக்கு ஏன் இவ்வளோ அர்ப்பணிப்பு இருக்குது அப்படின்னா, நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப ரொம்ப உண்மையாக இருக்கீங்க. ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் மேலே வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருந்திருக்காது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் அவங்க ப்ரொப்போஸ் பண்ணாங்க அப்படின்னா ஏற்றுக்கிறதுக்கு ரொம்ப தங்கியிருப்பீங்க. அவங்க உங்களை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு இல்லாட்டி அந்த நபரை வந்து பிடிச்சி போயிருக்கும், நீங்கள் அவங்கள ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பர்சன் மேலே வந்து பெரிய அளவுக்கு அந்த நம்பிக்கைகள் வந்து வந்திருக்காது. ஆனால் இங்கே அந்த நபர் வந்து உங்களை அப்படியே மாற்றிருக்காங்க. அதாவது அவங்களுடைய அன்பால் வந்து உங்களை மாற்றிருக்காங்க. அவங்களுடைய அன்பு வந்து உங்கள் மனசை வந்து மாற்றிருக்கு. அப்போது நீங்கள் அந்த நபருக்கு வந்து உங்களை முழுமையாக அர்ப்பணிச்சிருக்கீங்க. இந்த பர்சனுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், இவங்க தான் எனக்கு எல்லாமே, இவங்க தான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக உங்களையே அந்த நபருக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்லையும் அந்த பர்சன் கூட நீங்கள் இருந்திருக்கீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து முழுமையாக அவங்கள நம்பியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பர்சன் தான் என் லைஃப் அப்படின்னு வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ கூட அந்த நபர் வந்து வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உண்மையாக அந்த நபருக்கு வந்து இருக்கீங்க. ஒரு சில நேரத்தில் வந்து சில நேரம் வந்து சில தவறுகள் வந்து நீங்கள் பண்ணியிருக்கலாம். அதாவது உங்கள் பர்சனுக்கு வந்து அது பிடிக்காமல் போயிருக்கும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கும். உங்கள் பர்சனுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாத மாதிரி ஆயிருக்கு. இதில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நபருக்கு வந்து உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, அதுதான் இங்கே காரணம். இப்போ நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்புக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய சில விஷயங்கள் வந்து உங்கள் நபருக்கு வந்து பிடிக்காமல் போயிருக்கு. இப்போ உங்களையே மாற்றிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது இந்த நபருக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், இவங்க எனக்கு வேணும், இவங்க தான் என் லைஃப், இவங்களுக்காக நான் எந்த எல்லைக்கு போவேன், அந்த ஒரு முடிவில் தான் நீங்கள் இருக்கீங்க. அதிக உணர்ச்சிகள் இந்த காதலில் வந்து இருக்கு. இப்போ நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த நோ கான்டாக்ட் வந்து நிறைவுக்கு வரப்போகுது, அதாவது முடிவுக்கு வந்து வரப்போகுது. இப்போ நீங்கள் நல்ல ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷனில் இருப்பீங்க. அதாவது நல்லா வந்து ப்ரேயர் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த பர்சன் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டுதல் வைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான தெய்வீக தொடர்புகளை வந்து நீங்கள் வந்து அதிகமாக வந்து இப்போ பின்பற்றுறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து கண்டிப்பாக வந்து திரும்ப இணையுமா அப்படின்னு பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து இந்த நோ கான்டாக்ட் முடிவுக்கு வந்து நீங்கள் திரும்ப வந்து இணைவீங்க. இது ஒரு ஆத்ம துணையுடைய இணைப்பாக வந்து இங்கே இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காதல் வந்து முழுமை வந்து பெறப்போகுது.
இந்த உறவு வந்து பார்த்திங்கன்னா அதிக அன்பு வந்து வெளிப்பட போகுது இந்த உறவுகளுக்கு இடையே. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்கள் பர்சன் வந்து உணர்வுகளை வந்து வெளிப்படுத்த முடியாத ஒரு நபராக வந்து இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அன்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைவாக கிடைச்சிருக்காது. ஆனால் இனிமே அது எல்லாமே மாறி நீங்கள் எதிர்பார்த்த அந்த அன்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போகுது. இப்போ உங்களுக்கு வந்து டிவோர்ஸ் ஆகிருக்கும். டிவோர்ஸ் ஆயிருந்து அப்படின்னா ஒரு புதிய ஒரு ரிலேஷன்ஷிப்புக்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான உண்மையான ஆத்ம துணை வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒன் சைடாக லவ்வாக இருக்குது அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து உங்களை அக்செப்ட் பண்ணிக்க போகிறாங்க. இப்போ உங்களுக்கு பிரேக்கப் ஆகிடுச்சு, ஒரு புதிய உறவு எனக்கு வேணும், அதாவது புதுசாக எனக்கு ஒரு நல்ல பார்ட்னர் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர் வந்து ரொம்ப அன்பான ஒரு பார்ட்னராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காதலும் வந்து ஒரு ஆத்ம துணையுடைய இணைப்பாக தான் வந்து இருக்கும். உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நிறைவே கிடைக்காம இருக்குது, மன நிம்மதியே இல்லாமல் இருக்குது, ஏன் இந்த சுச்சுவேஷன், இது எல்லாமே வந்து உங்களை ரொம்ப குழப்பத்துக்கு ஆளாக்கிக்கிட்டே இருக்குது. இனிமேல் இந்த ஆழ்ந்த குழப்பங்கள் எல்லாமே வந்து விலக போகுது. உங்களுக்கு ஒரு ஆழ்ந்த மன நிறைவு இந்த ரிலேஷன்ஷிப் மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ ரீசனே இல்லாமல் சில பிரச்சனைகள் போய்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனைகள் வந்து எப்போ முடியும் முடியும் அப்படின்னு நீங்கள் காத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்புக்குள்ளாடி சில பிரச்சனைகள், ஃபேமிலி சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், ஏதோ ஒரு பிரச்சனை வந்து போய்கிட்டே இருக்குது அப்படின்னா அது என்னவா இருக்கலாம் பிரச்சனைகள். ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுது. உங்களுக்கு உள் மகிழ்ச்சி வந்து கிடைக்க போகுது. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து முடிவுக்கு வந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். கண்டிப்பாக வந்து இந்த காதலில் வந்து புதிய தொடக்கம் உங்களுக்கு இருக்குது. மன நிறைவான மகிழ்ச்சி வந்து உங்களுக்கு காத்துக்கிட்டே இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக ஒரு முடிவுக்கு வரும். அதுக்கான பதில் வந்து கிடைக்கும். உங்களுடைய காதல் பழைய மாதிரி ஒன்று சேரும். உங்களுக்கு இப்போ மகிழ்ச்சியே இல்லாமல் இருக்குது, என்னடா இப்படி வாழ்க்கை ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இதில் கொடுத்துருக்க கார்டு ஃபஸ்ட்டு கார்டில் வந்து செக் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அளவில்லாத மகிழ்ச்சி கிடைக்க போகுது. சந்தோஷமாக உங்கள் பர்சன் கூட நீங்கள் வாழ போகிறீங்க. இந்த பிரபஞ்சத்துடைய சைன் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அதிகமாக நீங்கள் ரெயின்போ பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இதில் மெயினான சைனே வந்து பார்த்திங்கன்னா ரெயின்போ தான். அடிக்கடி உங்கள் கண்ணில் வந்து ரெயின்போ தென்படுது அப்படின்னா உங்களுடைய காதல் வந்து திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த பிரபஞ்சத்தோடைய முக்கியமான சைன். இது நீங்கள் இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஏற்றுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரு சக்தி வாய்ந்த எனர்ஜி வந்து கிடைக்கும். நீங்கள் இப்போ நல்ல ப்ரேயர் பண்ணுறீங்க, manifestation பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் அதை வந்து பின்பற்றிக்கிட்டே வாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் இருக்கிறப்போ அளவில்லாத ஆற்றல் வந்து உங்களுக்கு உங்கள் பர்சனுக்கும் இடையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பாயும். அந்த நேரத்தில் வந்து இந்த காதல் வந்து திரும்ப ஒன்று சேரும். அதாவது இங்கே எனர்ஜி வைப்ரேஷனை தான் வந்து குறிப்பிட்டிருக்கு. நீங்கள் ரொம்ப ஆசைப்படுறீங்க, அதாவது அந்த ஆசை வந்து உங்களுடைய இதயத்தில் இருந்து வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதில் வந்து ஆமாம், அதாவது அதை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன், இந்த சந்தோஷம் வந்து கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் வந்து நீடிச்சிருக்கும், அதுக்கான ஒரு புதிய பாதையை நான் வந்து உனக்கு உருவாக்கிக்கிட்டே இருக்கேன். இதுதான் பிரபஞ்சத்திற்கான சைன். இப்போது இந்த வீடியோ வந்து உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா, இப்போ நீங்கள் மனசார ஒரு விஷயம் உண்மையாக நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும், ஜாபாக இருந்தாலும், பணமாக இருந்தாலும், இந்த மாதிரி என்ன விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய இதயத்தில் இருந்து உண்மையாக நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் இதை உங்களுக்கு கொடுப்பாங்க. பிரபஞ்சத்துடைய சைன் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ன்னு இங்கே குறிப்பிட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன தோணிக்கிட்டு இருக்குன்னா, உங்கள் பர்சன் வந்தால் நான் சந்தோஷமாக இருக்கப்பேன், நான் எல்லாமே செய்வேன், அவங்க இருந்தாங்கன்னா நான் வந்து எல்லாமே என் லைஃப்பில் வந்து வெற்றியை பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது வந்து இங்கே தப்பு. நீங்கள் வந்து உங்களுக்குள்ளாடி அந்த மகிழ்ச்சியை வந்து முதல்ல நீங்கள் தேடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, மற்றவங்க கிட்ட தான் அந்த மகிழ்ச்சியை வந்து பார்த்துட்ருக்கீங்க, காத்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து சில முறிவுகள் இப்போ வந்து சந்தித்தாலும் திரும்ப அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்கள் கட்டி கொண்டு வரணும், அதாவது திரும்ப உருவாக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் எஃபோர்ட் போடணும். எஃபோர்ட் போடுறது அப்படின்னா மற்றவங்க கிட்டே இருந்த மகிழ்ச்சியை வந்து அந்த நபருக்காகவே மகிழ்ச்சி வேணும் அப்படிங்கிறதுக்காக காத்துக்கிட்டே இருக்காதீங்க. அதாவது அவங்க வந்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன், அவங்க வந்தால் தான் நான் இந்த விஷயத்தை செய்வேன், இல்லைன்னா நான் செய்ய மாட்டேன், இந்த மாதிரி இருக்கவே கூடாது. உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ, நீங்கள் என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டியது இருக்கோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக செஞ்சுக்கிட்டே வாங்க. பிரபஞ்சம் அந்த நபரை வந்து சரியான நேரத்தில் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஆழ்ந்த ஒரு ஒற்றுமை வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சில சொந்தங்கள் வந்து உங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அது வந்து திரும்ப வந்து சேரும். உங்களுடைய உண்மையான அன்பை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய நாட்களும் வந்து வரப்போகுது. இப்போ நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, சில நேரம் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. நீங்கள் இந்த பர்சனுக்காக வந்து ரொம்ப அர்ப்பணிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதாவது இவங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த உறவுக்காக நீங்கள் காத்துக்கிட்டே இருக்கீங்க. சில நேரம் அந்த நம்பிக்கை வந்து உங்களுக்கு விட்டு போயிடுது. அதனால் உங்கள் பர்சனை விட்டு நீங்கள் விலகி நிற்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. உங்களுடைய பாஸ்டில் வந்து சில விஷயங்கள் வந்து பயங்கரமான ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய பாதைக்கான ஒரு வழிதான், சரியா? அதனால் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இப்போ உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் வந்து நீங்கள் தோல்வியை சந்தித்தாலுமே நீங்கள் அதை வந்து தைரியமாக நீங்கள் கையாளணும். அதாவது இப்போ வந்து இந்த பிரேக் வந்து உங்களுக்கு தேவை தான். அப்போ நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட வந்து நீங்கள் ரொம்ப அட்டாச் ஆகணும்னு நினைக்கவே வேண்டாம். இப்போதைக்கு கொஞ்சம் விலகி நில்லுங்க. நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா அப்படியே அமைதியாக இருங்க, கொஞ்சம் விலகி நில்லுங்க. இப்போ உங்களுடைய சுச்சுவேஷனில் வந்து நம்பிக்கை வந்து விட்டு போன மாதிரி தான் காட்டுது, சரியா? அதாவது இவ்வளோ நாள் காத்துட்ருந்தேன், இவ்வளோ நாள் இந்த பர்சனுக்காக நான் இவ்வளோ செஞ்சுட்டேனே, எல்லாமே வந்து என் லைஃபே இந்த பர்சனுக்காக கொடுத்துட்டேனே, அந்த நேரத்தில் வந்து ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கு இருந்த நம்பிக்கையும் போன மாதிரி தான் இங்கே காமிக்குது. அதாவது நீங்கள் வந்து உண்மையாக இருந்திருக்கீங்க, உண்மையான ஒரு அன்பை தான் நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் இந்த பர்சன் கிட்டேருந்து கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு மன கஷ்டம் வந்து உங்களுக்கு இருக்குது. அது தெளிவாக இந்த கார்டில் வந்து காட்டுது. அதனால் நீங்கள் வந்து கவலைப்படவே வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கான மதிப்பை வந்து நீங்களே கொடுத்துக்கோங்க. ஆன்மீக தேடலில் வந்து இறங்குங்க, நல்லா வந்து ப்ரேயர் பண்ணுங்கள், கோயிலுக்கு போங்க. அது மட்டும் இல்லாமல் பிரபஞ்சத்தை நீங்கள் முழுமையாக நம்புங்க. கண்டிப்பாக பிரபஞ்சம் வந்து நீங்கள் கேட்டதை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து உங்களுக்கு கையாள தெரிய மாட்டேங்குது, பிரச்சனை மேலே பிரச்சனை வருது, எல்லாத்தையுமே வந்து எப்படி சமாளிப்பது அப்படின்னு உங்களுக்குள்ளாடி ஒரு தோணல் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து பிரச்சனையில் வந்து தலையிடவே வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் தேங்கி நிற்காதீங்க. தேங்கி நிற்கிறது அப்படின்னா இப்போ அந்த பர்சன் உங்களை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக கவலைப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு இன்னுமே உங்களை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி தான் நீங்கள் செய்கிறீங்க. ஒரு இடத்துல வந்து தேங்கி நிற்கிறீங்க. ஒரு தண்ணி வந்து ஒரு இடத்துல தேங்கி நின்றுக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? நாளடைவில் அது வந்து கெட்டு போயிடும், சரியா? அப்போ எப்போவுமே வந்து ஓடக்கூடிய நீராக நீங்கள் இருக்கணும். ஓடக்கூடிய நீரை பாருங்கள், ரொம்ப தெளிவாக எவ்வளோ அழகாக இருக்கும். அப்போ நீங்கள் இந்த பிரச்சனைகளை எல்லாம் வச்சுக்கிட்டே அப்படியே நீங்கள் தேங்கி நிற்கவே வேண்டாம். இது வந்து கண்டிப்பாக வந்து ரிசால்வ் ஆகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்தடுத்து என்ன பண்ணணும், அதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்யுங்க. உங்களை நீங்கள் கவனிச்சுக்கோங்க, வேறு எதுவுமே வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்குள்ளாடி அந்த சந்தோஷத்தை இப்போதைக்கு நீங்கள் தேடுங்க. கரெக்டாக அந்த பர்சனை வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டு வருவாங்க. இப்போ உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இப்போ நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, அதை தூக்கி போட்டுட்டு உங்கள் லைஃபுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நீங்கள் கொண்டு வாங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ பிடிக்கக்கூடிய வேலைகளில் வந்து நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்போ உங்களுக்குள்ளாடி நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து உருவாகிறத வந்து நீங்களே பார்ப்பீங்க. அதனால் கொஞ்சம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்து, அதாவது இந்த பிரச்சனைகளில் இருந்து கொஞ்சம் நீங்கள் தள்ளி நில்லுங்க. கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கான சைனை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த பர்சனை உங்ககிட்ட கொண்டு வரதுக்கான அந்த சைன் வந்து உங்கள் கண்ணில் படும். கண்ணில் படுது அப்படின்னா அந்த சைனை வந்து நீங்கள் நம்பகத்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களை வந்து பெருசுப்படுத்துறீங்க. அதுதான் இங்கே மெயினாக வந்து பிரச்சனையாக வந்து காட்டுது. இப்போ நீங்கள் ஒரு கற்பனை வச்சுருக்கீங்க, அழகான ஒரு வாழ்க்கை இந்த நபர் கூட வாழணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஆசைப்படுறீங்கல்ல, அந்த வாழ்க்கை வந்து பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு கார்டே வந்து நம்ம பாசிட்டிவாக சொன்னோம் பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு அது ஒரு ஃப்ளோவில் வந்து கரெக்டாக வந்து நடக்க போகுது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனை வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அறிவுறுத்துறாங்க. இப்போ நீங்கள் என்ன நிலையில் இருக்கீங்க அதை முதல்ல வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு தேவையாக இருக்குமா இல்லை வந்து சாபமாக இருக்குமா அப்படின்னு பார்க்குறப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து ஒரு நல்ல ஒரு சோல்மேட் கனெக்ஷன் எல்லாமே இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா முன் ஜென்மத்தோட தொடர்புடையதாக இந்த ரிலேஷன்ஷிப்பு இருந்திருக்கு. சரியா? இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இவ்வளோ பிரச்சனைகள் இது எல்லாமே வருது அப்படின்னா போன ஜென்மத்தில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் செய்த சில தவறுகள், உங்கள் பர்சனை வந்து நீங்கள் ஏமாற்றின சில விஷயங்கள், கர்மா, இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த ஜென்மத்தில் வந்து இந்த ஒரு சுச்சுவேஷனில் உங்களை நிறுத்தி வச்சிருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து காதலா இல்லை தேவையா இல்லை சாபமானு பார்க்குறப்போ வந்து காதலும் இருக்குது, சாபமும் இருக்குது. சரியா? தேவையான இருக்கிறப்ப வந்து பார்க்குறப்போ ஒரு சிலருக்கு மட்டும் தேவையை வந்து குறிக்குது. மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து காதல் மற்றும் சாபம் இதுதான் இங்கே வந்து காட்டுறது. இப்போ நீங்கள் வந்து ரொம்ப முடங்கி நிற்கிறீங்க. அப்படின்னா உங்களால் முன்னோக்கி நகர முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருக்குது. இதெல்லாமே வந்து ஒரு உணர்வு. சரியா? உங்களுக்குள்ளாடி இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அவ்வளோ காயத்தை வந்து கொடுத்துருக்கு. இப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு எது நல்லது எது கெட்டதோ அப்படிங்கிற ஒரு குழப்பமும் வந்து இங்கே இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா குழம்பிக்கிட்டே இருக்கிறப்போ உங்களுடைய விருப்பங்களை வந்து உங்களால் நிறைவேற்ற முடியாமல் ஒரு முடங்கி போன ஒரு உணர்வை தான் இங்கே வந்து குறிப்பிடுது. அதனால் வந்து நீங்கள் பெரிய அளவுக்கு எந்த இதுலேயும் வந்து மோதலில் வந்து போகவே வேண்டாம். தேவையில்லாத உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை நீங்கள் உங்கள் நபர்கிட்ட வந்து விடக்கூடாது. நீங்கள் முதல்ல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மனதை வந்து எப்போவுமே வந்து அமைதியாக வச்சுக்கோங்க. உங்களுடைய ஹார்ட் சக்கரா வந்து எப்பவுமே சமநிலையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தேவையான ஓவர் திங்கு நீங்கள் பண்ணவே கூடாது. தேவையில்லாத ஓவர் திங்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஓவராக வந்து தலைவலி வந்துக்கிட்டே இருக்கும், சரியான தூக்கம் இருக்காது, எப்போவுமே வந்து ஒரு டிப்ரெஷன்லேயே மாட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனையை வந்து நீங்கள் தான் இழுத்து போட்டு எல்லாமே பிரச்சனைகளை வந்து உருவாக்கி வச்ச மாதிரி ஆயிரும். அதனால் இது நீங்கள் செய்யவே கூடாது. இப்போ ரொம்ப குழப்பமாக இருக்குது, ரொம்ப வந்து உங்களால் வந்து சமநிலைப்படுத்த முடியலை, உங்களுடைய உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்த முடியலை, ரொம்ப எமோஷ்னலாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட உதவி கேளுங்க. பிரபஞ்சத்தையோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள்கிட்ட வந்து நீங்கள் அமைதியாக வந்து ப்ரேயர் பண்ணுங்கள். இப்போ சில கேள்விகள் வந்து அதிகமாக இருக்கும். கேள்விகள்னால தான் வந்து அந்த பதிலை தேடி தேடி ரொம்ப குழம்பி போயிருக்கீங்க. அந்த பதில்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்டேயோ அப்படி இல்லைன்னா உங்களுடைய தெய்வங்கள்கிட்ட, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்டேயோ வந்து நீங்கள் கேளுங்க. எப்போவுமே வந்து அமைதியாக இருங்க. அமைதியாக இருக்கிறப்ப தான் வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பிரபஞ்சத்துடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். அவசர அவசரமாக முடிவுகள் வந்து நீங்கள் எடுக்கவே வேண்டாம். இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ உங்களுக்கு சாபமாக இருக்கிற பட்சத்தில் சிலருக்கு வந்து எப்படின்னா முடிவுகள் வந்து அவசர அவசரப்பட்டு எடுப்பீங்க. அதாவது எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, தூக்கி எறிஞ்சு பேசுகிறது, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் செஞ்சுருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பு வேணும்னு தோன்றப்போ எனக்கு வேணும், சில நேரம் வேணான்னா வேணாம், இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ சில முடிவுகள் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப உங்களுக்கு எது சரி எது வேணாம் அதை முதல்ல வந்து ஆழ்ந்து யோசிச்சுட்டு ஒரு முடிவை வந்து நீங்கள் எடுங்க.
இந்த பர்சன் கூட வந்து இன்னும் சேர முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய மன குழப்பம்தான். ஏன்னா பிரபஞ்சத்துக்கு வந்து இன்னும் கரெக்டான சிக்னல் வந்து போகவே இல்லை. அதனால் கரெக்டான சிக்னலை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆத்ம துணையை வந்து திரும்ப உங்ககிட்ட கொண்டு சேர்ப்பாங்க. இப்போ உங்களுக்குள்ளாடி ஒரு பயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த பர்சனுக்காக என் லைஃபையே என்னையே வந்து முழுமையாக நான் ஒப்படைச்சிட்டேன், கொடுத்துட்டேன், அர்ப்பணிச்சிட்டேனே அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அவங்கள நான் நம்பினேன், இருந்தாலுமே வந்து ஏன் இவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்னு ஒரு கடினமான ஒரு சுச்சுவேஷன் சிக்கி தவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இதுதான் உங்களுடைய பயத்துக்கான மெயின் காரணமாக இருக்குது. ரொம்ப அழுத்திக்கிட்டே இருக்கீங்க, அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க குழப்பமான சுச்சுவேஷனில். இது எதுவுமே நீங்கள் செய்யவே வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு பாதை வந்து இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நல்லா நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள், கொஞ்சம் விலகி நில்லுங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வேண்டாம். உங்களுடைய பர்சனை வந்து பிரபஞ்சம் கரெக்டான திசையை வந்து காட்டுவாங்க. நீங்கள் இப்போ வந்து போகக்கூடிய பாதை வந்து பார்த்திங்கன்னா தெளிவான பாதையை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு குழப்பமான சுச்சுவேஷனில் இருந்துக்கிட்டு ஏதாவது ஒரு ப்ரேயரோ மேனிஃபெஸ்டேஷனோ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா சரியான பதில் வந்து கிடைக்காது. அதனால் நீங்கள் தெளிவாக ஒரு முடிவு எடுத்துட்டு எது வேணும் வேணாம் அப்படிங்கிற வந்து தெளிவாக முடிவுகள் வந்து நீங்கள் எடுக்கணும். இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து திரும்ப சேரும். இவ்வளோ டிலே ஆகிறதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான். உங்களுடைய தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத குழப்பத்தினால தேவையில்லாத எனர்ஜியை வந்து நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்க, தேவையில்லாத அழுத்தத்தை வந்து அதிகமாக நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இதுதான் இங்கே காரணமாக இருக்குது. அதனால தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு வந்து வேணும் வேணும், இது ஒரு தேவையாக மாறிக்கிட்டே இருக்குது. இதை ஒரு காதலாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்குள்ளாடி ஒரு சந்தோஷத்தை வந்து முதல்ல வந்து நீங்கள் தேடுங்க. இப்போ உங்கள் பர்சனே வந்து சார்ந்து இருக்காதீங்க. அவங்களுக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படி இருக்கவே கூடாது. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்க அப்படின்னா பிரபஞ்சம் வந்து நிறைய சிக்னலை வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஹாப்பியாக இருந்து பாருங்கள், நிறைய பிரபஞ்ச சைன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதில் மெயினாக உங்களுக்கு கிடைக்கிறது வந்து ரெயின்போ சைன். ரெயின்போ சைன் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா இது 100% இந்த ரிலேஷன்ஷிப் வந்து திரும்ப ரீயூனியன் ஆகும். இப்போ இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனை தான் இந்த டேரோ வந்து குறிப்பிட்டிருக்கு. இதை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சொன்ன நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான், பொருந்தக்கூடிய விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcard reading தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு tarotcard reading வந்து கற்றுக்கணும் அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.